வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் இருபத்தி ஐந்து. தேர்வுகள் முடிந்த அடுத்த வாரத்தின் ஒரு நாள் இரவு ஏழு மணி போல கௌதம் பெங்களூர் செல்வதற்கு தயாராகி நின்றான். சுதாவின் அறிவுரைகள் எல்லாவற்றிற்கும் பும் கொட்டிக்கொண்டே தேவையான எல்லாம் இருக்கிறதா என்று சரிபார்க்க, நீ கொஞ்ச நேரம் நிப்பாட்றியா, அவன் நிம்மதியா கிளம்பட்டும் என்ற வாசுதேவனை பார்த்து சிரித்தவன், thanks பா என்றான். டேய், உங்க ரெண்டு பேருக்கு என்னை பார்த்தா இலக்காரமா இருக்கா, போங்கடா என்று அவர் சொல்ல, மித்ராவும் இல்ல, இப்போ நீயும் கிளம்புற, அதனால கொஞ்சம் ஹைப்பரா இருக்கிறா, வீட்டுல இனிமே அவ மட்டும் தனியா இருக்கணும்ல என்றார் வாசுதேவன். வார வாரம் வீட்டுக்கு வரேம்மா என்று சிரித்தான். அவனுக்குமே இந்த பிரிவு கஷ்டம்தான். அம்மாவும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற சிறு சுணக்கம் மனதில் வந்திருந்தது. இனியாவை இனிமேல் பார்க்க முடியாது என்று கவலை வேறு மனதின் ஒரு ஓரத்தில் தேங்கி நின்றது. கௌதம் இத்தனைக்கும் தனது அக்கா மித்ரா வீட்டிற்குத்தான் செல்கிறான். அங்கேயெல்லாம் செட்டில் ஆனதும் தனக்கு ஏற்றாற் போல பிஜி பார்த்துக் கொள்ளலாம் என்று யோசித்திருந்தான். அம்மாவிடம் விடை பெற்று வெளியே வந்தவன் ஒருமுறை இனியாவின் வீட்டினை பார்க்க சுதாவும் அதை கவனிக்கத்தான் செய்தார். இனியாவின் வீடு உள்ளே பூட்டியிருந்தது. நொடியில் அங்கிருந்து பார்வையை விலக்கியவன் தன் தந்தையுடன் கிளம்பிவிட்டான். கௌதம் பெங்களூர் சென்று சில மாதங்கள் ஆகிவிட்டிருந்தது. இனியா இப்போது மூன்றாம் ஆண்டில் இருக்க அவளது முழு நேர கவனமும் படிப்பில் மட்டுமே இருந்தது. லீலா கூட சில நேரங்களில் ஆச்சரியப்படும் அளவு அவள் படிப்பில் மூழ்கி போனாள். அவளது மூன்றாம் ஆண்டின் இறுதியில் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் வர இனியாவிற்கு அவள் ஆசைப்பட்டபடியே ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலையும் கிடைத்தது. வேலை கிடைத்த நொடி கௌதமை மனது தேடியது. அவனுக்கு வேலை கிடைத்த அடுத்த நாள் அவன் வந்து அவளிடம் பேசியது, அவள் அவன் காதலை ஏற்றுக்கொண்டது என்று நினைவு வர பழைய குறுஞ்செய்திகள் எடுத்து ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆனாலும் அவனுக்கு அழைத்து தகவல் சொல்லாமல் மனது கடிவாளம் போட அவளது அலைபேசிக்கு அடுத்த நாள் காலையில் கௌதமின் பழைய எண்ணில் இருந்து கங்க்ராட்ஸ் என்று குறுஞ்செய்தி வந்தது. Thanks என்று பதில் மட்டும் அனுப்பியிருந்தாள். தனக்கு வேலை கிடைத்தது எப்படி அவனுக்கு தெரியும் என்றெல்லாம் அவள் யோசிக்கவில்லை. அவனுக்கு தன்னை பற்றி எப்படியும் தகவல் தெரிந்துவிடும் என்று அறிந்திருந்தாள். அதோடு கூட இருவருமே என்ன செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள முகப்புத்தகம் அவர்களுக்கு உதவியது. இருவரும் முகப்புத்தகத்தில் நண்பர்கள் இல்லை என்றாலும் ஒருவர் பற்றி இன்னொருவர் தகவல் தெரிந்து கொள்ள போதுமானதாக இருந்தது. இனியா கல்லூரி முடித்து வேலைக்கு தயாராக கௌதம் தனது ப்ராஜெக்ட் விஷயமாக வெளிநாடு சென்று விட்டிருந்தான். அவன் வெளிநாடு சென்ற இரண்டு மாதங்களில் இனியா சென்னையில் வேலைக்கு சேர்ந்திருந்தாள். மித்ராவிற்கு கூட இப்போது இரண்டு வயதில் ஒரு குழந்தை இருந்தது.
தீபக் தனது எம் எஸ் படிப்பில் நுழைந்திருந்தான். கௌதம் வெளிநாடு சென்ற இரண்டு வருடங்களில் அவன் வீட்டில் பல மாறுதல்கள் வந்திருந்தது. மாடியில் ஒரு வீடு கட்டியிருந்தனர். அதோடு கூட அவன் வீட்டில் புது கார் வந்திருந்தது. வெளிநாட்டு சம்பளம் என்பதால் இருபத்தி ஐந்து வயதிலேயே இதெல்லாம் அவனுக்கு சாத்தியமாயிற்று. இனியா அவளது இருபத்தி மூன்றாம் வயதில் இருக்க அவள் வீட்டில் திருமணத்திற்கு வரன் பார்க்க ஆரம்பித்திருந்தார்கள். வெளிநாடு சென்றவன் அங்கேயே இருந்து விடுவான் என்று எல்லோரும் நினைக்க அவன் இரண்டு வருடங்கள் மட்டுமே விசா காலம் முடியும் வரை இருந்துவிட்டு திரும்பிவிட்டான். தாய்நாடு திரும்பிய மகனை தாயும் தந்தையும் விசாரிக்க தொடங்க அவன் எந்த பதிலும் சொல்லவில்லை. கௌதம், உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, நிறைய எக்ஸ்போஷர் இருக்குன்னு நீதானப்பா அடிக்கடி சொல்லுவ. ஏன் இப்படி திடீர்னு திரும்ப வந்துட்ட? நாங்க கூட நீ லீவ்ல வந்திருக்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா மித்ரா சொல்றா நீ மொத்தமா வந்துட்டதா, ஏன்பா என்று வாசுதேவன் கேட்க, போதும்பா என்றான் வெறுமனே. அதான்பா ஏன் கேக்குறேன் என்று வாசுதேவன் அவனை கேள்வியாக பார்க்க, எனக்கு போதும்னு தோணுச்சுப்பா என்றான் பிசிறில்லாத குரலில். அதற்கு மேல் அவனிடம் பேச முடியாது என்று அவருக்கே தெரியும். இரண்டு நாட்கள் சென்றிருக்க வீட்டில் விடுமுறையில் இருந்தவனை அவன் தாய் வம்பிழுத்துக் கொண்டிருந்தார். வாசுதேவன் கூட வெகு நாட்கள் கழித்து மகனும் மனைவியும் உரையாடுவதை ரசித்துக் கொண்டு டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க பேச்சு வாக்கில் அவன் திரும்ப வந்தது குறித்து மறுபடியும் கேட்க ஆரம்பித்தார். நான் திட்டும் போதெல்லாம் வரேன் வரேன்னு மட்டும்தான் சொல்லுவ, இப்போ திடீர்னு வந்து நிக்கிற, அங்க எதுவும் பிரச்சனையாப்பா என்று சுதா தாயாக மகனை பரிதவிப்போடு பார்க்க, இல்லம்மா இங்கதான் பிரச்சனை என்றான் சாப்பிட்டுக் கொண்டிருந்த உணவில் இருந்து பார்வையை எடுக்காமல் சர்வ சாதாரணமாக. புரியலப்பா என்று வாசுதேவன் அவனை குழப்பமாக பார்க்க, எனக்கு இனியா வேணுப்பா என்று சொல்லிவிட்டு அமைதியாக சாப்பாட்டை முடித்து எழுந்து கொண்டான். என்ன என்று வாசுதேவன் ஆச்சரியப்பட்டு சுதாவை பார்க்க, இவன் அவளை மறக்கிறது கஷ்டம்பா என்றார் சுதா மகனை புரிந்தவராக. கௌதம், நீ நீ இன்னும் அந்த பொண்ண மறக்கலையா? அந்த பொண்ணு உன்னை இன்னும் காதலிக்கிறாளா? நீங்க ரெண்டு பேரும் இன்னுமா பழகுறீங்க என்று வாசுதேவனும் கை கழுவி விட்டு எழுந்தவர் கேட்க, பழகலதான், ஆனா மறக்கவும் இல்லை என்று சோஃபாவில் வந்து அமர்ந்தவன் கண்களை மூடி சாய்ந்து விட்டான். அந்த பொண்ணு இப்போ அவ இங்க இல்லையே என்று அவன் பின்னாடியே வந்த வாசுதேவன் கேட்க, தெரியும் என்று மட்டும் சொன்னவன் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் தனது அறைக்குள் சென்று விட்டதில் வாசுதேவனும் சுதாவும் ஒருவரை ஒருவர் என்ன செய்வதென்று தெரியாமல் பார்த்தனர்.
தங்களுக்கு எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்த மகனின் சந்தோஷத்திற்கு என்ன செய்வது என்று யோசித்தவர்கள் வேறு வழியே இல்லை என்று அந்த வார இறுதியில் இனியாவின் வீட்டிற்கு வந்தனர். கணவன் மனைவியாய் அவர்கள் வர உண்மையில் கௌதம் வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கிறான் என்பதால் ஒருவேளை அவனுக்கு திருமணம் போலும் என்றுதான் இனியாவின் வீட்டில் நினைத்தனர். அந்த ஒரு நிகழ்விற்கு பிறகு இரண்டு வீட்டிலும் பழக்க வழக்கங்கள் குறைத்து விட்டதால் கௌதம் வெளிநாடு போனான் என்று தெரியும். அதோடு இப்போது இரண்டு வருடங்கள் கழித்து வந்திருக்கிறான் என்பதால் அவனுக்கு திருமணம் கூடி வந்திருக்கும் போல என்றுதான் நினைத்தனர். அதில் எங்கேயும் அவர்கள் இனியாவை அவனோடு சேர்த்து வைத்து யோசிக்கவில்லை. இனியாவின் நடவடிக்கைகள் கூட அப்படித்தான் இருந்தது இத்தனை வருடங்களே. வாசுதேவனும் சுதாவும் வர அவர்களை இன்முகத்துடன் வரவேற்றவர்கள் அவன் திருமணம் குறித்துதான் பேசுவார்கள் என்று ஆவலோடு உபசரிக்க, ஆ சுரேந்திரன், நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, ஆனா கௌதமுக்கு உங்க பொண்ணு மேல என்று ஒரு நொடி நிறுத்தியவர், உங்க பொண்ண தருவீங்களா என்று மென்று முழுங்கி ஒரு வழியாக கேட்டுவிட்டார் வாசுதேவன். அவர் கேட்ட கேள்வியில் சுரேந்திரன் அவரை ஆச்சரியமாக பார்க்க, என்ன சார் சொல்றீங்க என்று லீலா கேட்டே விட்டாள். ஆமா லீலா, கௌதமும் இனியாவும் இன்னும் என்று சுதா நிறுத்திவிட, நிச்சயமா எனக்கு அப்படி தோணல, இனியா இனியா கௌதம் கூட பேசுறாளா என்றுதான் லீலா ஆச்சரியமாக கேட்டார். எங்களுக்கும் எதுவும் தெரியல. அப்போ பிரச்சனை வந்து தீபக் வந்து சாரி கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். அன்னைக்கு கௌதம் கிட்ட கேட்டப்போ இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேன்னு தான் சொன்னான். அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையே மாறிடுச்சு. நாங்களும் அவன் வயசு கோளாறுல பண்ணிருப்பான், அப்புறம் மறந்திருப்பான்னு தான் நினைச்சோம் என்று வாசுதேவன் நிறுத்த, இப்போ என்னாச்சு மித்ராமா என்றார் லீலா. அவன் திரும்ப இந்தியா வந்ததே அவளுக்காக தான் போல என்று பேச்சை நிறுத்திவிட்டார் சுதா. இது இது எப்படி என்று லீலாவும் புரியாமல் விழிக்க, உங்க பொண்ணும் ஒருவேளை அப்படித்தான் இருக்கிறாளோன்னு தோணுது. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அழுத்தமா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது சுரேந்திரன் சார், அதான் உங்களை பார்த்து நேர்ல பேசலாம்னு வந்தோம் என்று வாசுதேவன் சொல்லி முடிக்க லீலா இனியாவிற்கு அழைத்திருந்தாள். லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேச ஆரம்பிக்க, ஹாய்மா, என்ன பண்றீங்க, அப்பா இங்க என்று வரிசையாக கேள்விகளை அடுக்க இந்த பெண் இன்னும் கௌதமை நினைத்துக் கொண்டிருக்கிறாளா என்று சந்தேகம் வந்தது. நல்லா இருக்கும் என்று பொதுவாக பேசிவிட்டு, இனியா, கௌதம் அமெரிக்கால இருந்து வந்துட்டான்டா என்றார் எதேச்சையாக கூறியது போல. அப்படியாமா, எனக்கும் ஸ்டேட்ஸ்லாம் போகணும்னு ஆசை இருக்குமா, போகட்டுமா? அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்குங்க ப்ளீஸ், எங்க ப்ராஜெக்ட்ல கூட கேக்குறாங்க என்றார் சலனமில்லாமல். அவள் சொன்ன பதிலில் லீலா சுதாவையும் வாசுதேவனையும் பார்க்க அவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ அந்த பையன் கூட பேசுறியா என்ன என்றார் அவர்கள் முகத்தை பார்த்தபடியே. இல்லையம்மா, ஒரே ஒரு தடவை வேலை கிடைச்சப்போ கங்க்ராட்ஸ் மெசேஜ் அனுப்புனாங்க, thanks சொன்னேன், அவ்வளவுதான். அண்ணா கூட தெரியுமே என்றாள் தடுமாறாமல். ஆம், அவள் பொய் சொல்லவில்லை என்பதால் தடுமாற்றம் இல்லை. சரி, நீ அவனை இன்னும் விரும்புறியா இனியா என்று கேட்க அந்த பக்கம் அமைதி மட்டுமே. அவளிடமிருந்து பதில் வரவில்லை. சில நொடிகள் கழித்து, ஏமா கேக்குறீங்க என்று கேட்டதிலேயே அவள் மனதில் அவன்தான் இருக்கிறான் என்று பெரியவர்கள் நால்வருக்கும் புரிந்துவிட்டது. சும்மாதான். சரி சரி, அப்புறம் பேசுறேன் என்று அவள் பதிலை கேட்காமலே வைத்து விட்டார். அழைப்பை துண்டித்தவர், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனியா மொபைல் எடுத்து நான் நிறைய தடவை செக் பண்ணியிருக்கேன், அவளோட போன் பில் கூட எடுத்து செக் பண்ணியிருக்கேன் என்று லீலா அடித்து சொல்ல, கௌதமும் பேசலதான், ஆனா அவங்க ரெண்டு பேரும் எதையும் மறக்கல என்று சுதா கண் கலங்கி சொன்னார். சுரேந்திரன் ஒரு பெருமூச்சு விட்டவராக, இது சரி வருமா சார்? நீங்க வேற ஆளுங்க, நாங்க வேற ஆளுங்க, சொந்த பந்தம் ஏத்துக்குமா என்றார். எனக்கு இதெல்லாம் சரியா வருமான்னு தெரியல சார். ஊர் உலகம் என்ன சொல்லும்னு தெரியல. ஆனா என் பையன் சந்தோஷமா இருப்பான்னு தோணுது என்று வாசுதேவன் சொல்ல, கௌதம் கிட்ட நான் பேசணும் என்றார் லீலா. வீட்டில தான் இருக்கான், வர சொல்றேன் என்று சுதா அவனுக்கு அழைத்து வர சொல்ல சில நிமிடங்கள் கழித்து வந்திருந்தான். பதினோராம் வகுப்பின் ஆரம்பத்தில் அவர்கள் இந்த வீட்டிற்கு புதிதாக குடிவந்த போது அரும்பு மீசையோடும் முகத்தில் ஆங்காங்கே பருக்களோடும் இருந்தவன் இப்போது முழுமையான ஆண்மகனாக மாறியிருந்தான். வெளிநாடு வாழ்க்கை செழுமை கொடுத்திருக்க முகத்தில் தாடி மீசை இல்லாமல் பளிச்சென்று இருந்தான். பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் எந்த பெற்றோரும் ஒதுக்க முடியாத ஒரு நல்ல வரன் அவன் என்பது சுரேந்திரனுக்கே தெரியும். அவனின் பொறுப்பு, அவர்கள் வீட்டின் வளர்ச்சி என்று எல்லாமே கண்முன்னே இத்தனை வருடத்தில் பார்த்திருக்கிறாரே. கௌதம் வந்து தயக்கமாய் நிற்க அவன் அன்றொரு நாள் இனியாவிற்கு இனிப்பு ஊட்டிவிட அதே இடத்தில் நின்று லீலா அவனை ஒரு கேள்வி கேட்டார்.